Hi everybody, இன்னைக்கு நம்ம சேனலில் ஆஃப்டர் சிசேரியன் ஆனதுக்கப்புறம் அவங்களோட வெயிட்டை வந்து எப்படி ரிடக்ஷன் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் 10 to 12 kgs maximum வந்து 15 to 18 kgs வரைக்குமே இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஆஃப்டர் சிசேரியன் அவங்க வெயிட் வந்து குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பேபி வெளியில் வந்ததுக்கப்புறம் பேபியோட வெயிட் மட்டும் தான் நம்ம பாடியிலேருந்து குறையும். நம்மளோட weight and then baby weight இதுக்கு முன்னாடி நம்ம இருந்த வெயிட் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஸோ பேபி வெயிட் வந்து இப்போ ஒரு 4 kgs இருக்குது அப்படின்னா அந்த வெயிட் மட்டும் தான் ரிடக்ஷன் ஆகும். அண்ட் நீங்கள் போக போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெயிட்டை கண்டிப்பாக குறைச்சிக்கலாம். எப்படின்னா தண்ணி நிறைய குடிங்க, மதர் ஃபீட் நல்லா பண்ணுங்க, பேபியை நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நம்ம பாடி வெயிட் போட்டுருச்சு அப்படின்லாம் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. எனக்கும் 2 பேபிஸ் தான் இருக்காங்க. நானும் ஓவர் வெயிட்டாக தான் இருந்தேன். இப்போ நான் வெயிட் கம்மி ஆகிட்டேன். ஸோ உங்களுக்கான டிப்ஸ் தான் நான் அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல போகிறேன். தண்ணி நிறைய குடிங்க. அண்ட் நம்ம பெரியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் மதர் ஃபீட் பண்ண முடியும் அப்படின்னு. நம்ம நிறைய ஃபுட்ஸ் எடுத்துக்கிறத விட குவான்டிட்டி ஆஃப் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறத விட குவாலிட்டி ஆஃப் ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ஃபுட்ஸு, வாட்டர் நிறையா சாப்பிட்றது, வெஜிடபிள்ஸ் அண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா சாப்பிட்றது, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மதர் ஃபீடும் நல்லா பண்ண முடியும். நம்ம வெயிட்லையும் நம்ம கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருப்போம். நெக்ஸ்ட் திங், உங்களால் ஹெவி ஒர்க் எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது. ஸோ அதனால் டயட்டில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் நிறைய பண்ணுங்க. மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக ரிலாக்ஸேஷனாக வச்சுக்கோங்க. ஹாப்பியாக இருங்க. மதர் ஃபீட் முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெயிட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாதிரி ரிடக்ட் பண்ண முடியும். வெயிட் ரிடக்ஷன் ஆஃப்டர் எப்படி பண்ணலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கான பேசிக் டிப்ஸ். ஏன்னா மதர் ஃபீட் பண்ணுற பட்சத்தை நம்ம ஹெவி ஒர்க்கு சிசேரியன் டைம்லலாம் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதை பற்றி திங்க் பண்ணாமல் பேபிக்கு நல்லாவே மதர் ஃபீட் பண்ணுங்கள். மதர் ஃபீட் பண்ண பண்ண கூட நம்மளோட வெயிட் ஆட்டோமேட்டிக்காக குறையும். நான் சொன்ன மாதிரி குவாலிட்டி ஆஃப் ஃபுட்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.